ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai serial என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். ஸோ நேற்றே நம்மளோட ரோஹிணி எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டாங்க, என்ன எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்றதுக்கு. பட் ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போலீஸ் வராங்க வீட்டுக்கு. எதுக்காகனா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக வராங்க. பட் வீட்டில் உடனே நம்மளோட விஜயா பார்த்துட்டு, ஐயோ என்ன போலீஸ் வந்துருச்சு, டே ஏதாவது வம்பு வளர்த்துட்டு வந்துட்டியாடா அப்படின்னு போது, அம்மா எனக்கு இல்லைம்மா அப்பா கேட்டு வந்திருக்காரு அப்படின்னு இவர் சொல்லவும், ஐயோ என்னங்க என்னங்க பிரச்சனை அப்படின்றாங்க. ஏய் போலீஸ் வந்தாலே ஏதாவது பிரச்சனை தான் இருக்கணுமா, அவங்க என்னன்னு கேட்போம் அப்படின்னு பார்த்தா போலீஸ் சொல்கிறாரு, இல்லைப்பா பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸ் நடந்துட்டுருக்குது. இதை பற்றி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் எதுக்காக அங்கே போகிறீங்கன்னு போது, மலேசியாவில் வந்துட்டு எங்கள் சம்மந்தி வீடு இருக்குது அப்படின்போது, ஓ அப்படியா, சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு போது, அம்மா அம்மா ஏன் மருமக அங்கே தானே இருக்கா, அங்கே தானே அவங்க அப்பா இருக்காங்க அப்படின்போது, ஓ நீங்கள் மலேசியாவாமா அப்படின்னு போலீஸ் கேட்கும்போது, உங்கள் அப்பா அங்கே தான் இருக்காரா அப்படின்னு கேட்கும்போது, இவங்க உடனே இல்லை இல்லை எங்கள் அப்பா இப்போ வேர்ல்டு டூர் போயிட்டாரு அப்படின்றாங்க. ஸோ வீடே அப்படியே ஷாக் ஆகி பார்க்குது. அப்போ போய் விஜயா கேட்குறாங்க, உங்கள் அப்பா மலேசியாவில் தானே இருக்காங்க, நீ ஏன் வேர்ல்டு டூர் போயிருக்காங்கன்னு போய் சொன்ன அப்படின்போது, அத்தை அப்பா ஜெயிலில் இருக்காருன்னு சொன்னால் நமக்கு பாஸ்போர்ட் தர மாட்டாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்மளோட ப்ரௌன் மணி அங்கே வராரு. ஸோ அவர் வந்துட்டு வரும்போது யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு, இவளுக்காக நடிச்சதுக்கு நான் படத்தில் நடிச்சிருந்தா கூட இந்த நேரத்துக்கு ரெண்டு கறிக்கடையே வச்சிருப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டு பார்க்குறாரு. பார்த்தா வீட்டில் போலீஸு. ஐயோ இந்த ரோஹிணி மாட்டிட்டா போல இருக்கு, நம்ம தெரியாமல் இவளுக்கு இப்போ வந்து நம்மளும் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி திருட மாதிரியே முழிச்சிட்டு இருக்கும்போது போலீஸ் பார்த்துட்டு யார் நீங்கள் அப்படின்போது ரோஹிணி இல்லை அவர் எங்கள் மாமா தான் அப்படின்போது சரி போங்க அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போலீஸ் போயிட்டார். அண்ட் மாமாவை பார்த்ததுமே எல்லாரும் என்ன நீங்கள் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. ஆல்ரெடி இவங்க பிளான் பண்ண நம்ம ரோஹிணியோட பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்ததுமே என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் அப்பாவை கொன்னுட்டாங்கம்மா, அவர் ஜெயிலில் இருக்கார் இல்லையா, மலேசியா ஜெயிலில் இருக்க நம்ம ரோஹிணியோட அப்பாவை அவருடைய எதிரிகள் கொன்னுட்டாங்க அப்படின்றாங்க. பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதா நினச்சிக்கிட்டு ரோஹிணியும் மாமாவும் கொடுத்த கேவலமான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நம்மளால் பார்க்கவே முடியல. எஸ், அவங்க இருந்துட்டு அழுகுறாங்களாம், ரோஹிணி ஒரு பக்கம் அழுகுறாங்களாம், மாமா ஒரு பக்கம் அழுகுறாராம், திடீர் திடீர்னு சாய்தான் அப்படின்ற மாதிரி செம்ம ஃபன்னாக இருந்தது. அதில் ஒரு எமோஷன்ஸே இல்லை. ஏன்டா அவ்வளோ கிறுக்கு பயல்களாடா நீங்கள், வீட்டில் இருக்கவங்களாம் கண்டுபிடிக்காத அளவுக்கு அவங்களோட எமோஷன்ஸை காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ உடனே நம்மளோட முத்தோட அப்பா சொல்கிறாரு, ஓகே இப்போ சம்மந்திக்கு வேறு யாரும் கிடையாது, நம்ம தானே இருக்கோம், நம்ம அங்கே போய் செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சுருவோம், அடக்கம் பண்ணிடுவோம், மலேசியாவுக்கு போய் உடனே கிளம்ப முடியுமா அப்படின்னு பேசும்போது, ஐயோ இவங்க மறுபடியும் மலேசியாவுக்கு வந்துருவாங்க போல இருக்கே அப்படின்ட்டு அவர் உடனே இல்லை இல்லை நம்ம அதை கூட பண்ண முடியாது, ஏன்னா எதிரிங்க அவர் அங்கேயே கொன்று அவரோட கதையை முடிச்சிட்டாங்கங்க, வெளியே எதுவுமே தெரியாத அளவுக்கு முடிச்சிட்டாங்க, நம்மளால எந்த ஒரு சடங்குமே பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஸோ ரோகிணி போட்டாங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறம் ஐயோ மாமா நான் எங்கள் அப்பாவை பார்க்க முடியாத மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்து வீடே அதிலி புதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்னாச்சு ரோஹிணிக்குன்னு தண்ணியை தெளிக்கவும் எல்லாரும் பாசத்தை பொழியவும் நம்மளோட மணிக்கு ஒன்றுமே புரியல, இந்த சீன் இருக்கிறதாவே இவ சொல்லலையே, திடீர்னு உளுந்து ஆக்டிங்கை போடுறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாரு. பட் ரோஹிணி பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பாவை நான் இனிமேல் பார்க்க முடியாதா மாமா, இப்படி ஆயிடுச்சே மாமா அப்படின் போது ரோஹிணி சொல்கிறாங்க, மாமா நான் எங்கள் அப்பாவை எப்படியாவது பார்க்கணும், என்னை மலேசியா கூட்டிகிட்டு போங்க மாமா, நான் எப்படியாவது அங்கே வரணும் மாமா அப்படின் போது, வேண்டாமா அங்கே நீ வராதம்மா, உன் எதிரிங்கெல்லாம் வந்துட்டு உங்கள் அப்பாவை சொத்துக்காக தான் இதை பண்ணாங்க, அந்த மாதிரி ஒன்று ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின் போது நம்ம விஜயாவோட அடுத்த கேள்வி, ஐயோ அப்போ ரோஹிணியோட சொத்து கிடைக்காதா அப்படின்றாங்க.
குடும்பமே ஷாக்குறாங்க. அடி பாவி, அங்கே ஒருத்தன் செத்து கிடக்குறான்றாங்க, உனக்கு சொத்தா முக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ அவர் மாமா ப்ரௌன் மணி இருந்துட்டு இல்லை இல்லை கிடைக்கும், சொத்தை தான் கேஸ் நடந்துட்டுருக்கல, அது எப்படினாலும் ஒரே பொண்ணு ரோஹிணிக்கு தான் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸோ அவர் வந்துட்டு இந்த விஷயத்த பேசிட்டு அவர் கிளம்பிட்டார். அடுத்ததாக ரோஹிணி போய் ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ மனோஜ் கிடச்சான் பாருங்க ஒருத்தன் அப்படின்ற மாதிரி அவன் போயிட்டு, ஐயோ ரோஹிணி நீ அழாத, உனக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்லணும்னு எனக்கு தெரில ரோஹிணி அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது மனோஜ் எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நீ தான் மனோஜ், நீ என் கூட இரு மனோஜ் அப்படின்றாங்க. சரி ஓகே, ஒரு பெரிய மனுஷன் இறந்துருக்காரு, நம்ம இன்னைக்கு ஷோரூமை லீவ் விட்டுருவோம், அவருக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குற விதத்தில் லீவ் விட்டுருவோமா அப்படின்றவர். உடனே நம்ம ரோஹிணி எந்திரிச்சாங்க பாருங்க ஒரு நீலாம்பரி மாதிரி, என்னது லீவ் விடுறதா, வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு எந்த ஒரு பிஸ்னஸுமே அப்படிலாம் லீவ் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால ஷோரூம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்போது சரி நான் ஷோரூம் போகிறேன் நீ ரெஸ்ட் எடுக்கும்போது இல்லை இல்லை நானும் வீட்டில் இருந்தால் அப்பா பற்றி யோசிப்பேன் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் மனோஜ்க்கு ஒரு கால் வருது. ஸோ அவர் வெளியே பேசுறதுக்காக எடுத்துகிட்டு போயிடுறார். அந்த நேரம் வித்யா கால் பண்ணுறாங்க ரோஹிணிக்கு, ஏ என்னாச்சுடி ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே அப்படின்போது, ஏ மணி சூப்பராக நடிச்சிட்டாருடி, வீட்டில் இருக்கவங்க எல்லாம் நம்பிட்டாங்க, எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்லவே ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் அத்தெல்லாம் என்னை விட பயங்கரமாக அழுதாங்க, எப்படியோ நம்பிட்டாங்க அப்படின் போது பரவாயில்லடி ஏதோ பிரச்சனைலேருந்து தப்பிச்சிட்ட போல இருக்கு அப்படின் போது, ஆமாம் ஆனால் எனக்கு இந்த ஒரே பயம் இந்த முத்து மீனா தான், அவங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு நிம்மதியே கிடையாது, பட் இப்போ இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா விஜயா வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட அந்த விஜயா நாட்டிய பள்ளி இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்து அவங்க ஃப்ரெண்ட் கூட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்துட்டு இப்படி நடந்துருச்சு ரோஹிணிக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரோஹிணி ரொம்ப வருத்தப்படுவாளே அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சிந்தாமணி வராங்க. ஸோ சிந்தாமணி வந்துட்டு மீனாவை கவுக்கிறதுக்காக தான் ஒரு பிளான் பண்ணி வராங்க. லைக் எப்படி வராங்க அப்படின்னா இங்கே விஜயா நடனப்பள்ளிக்கு வந்து டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக வர்ற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டுறாங்க. ஸோ விஜயாவுக்கு வந்துட்டு பேசும்போது நல்லா நான் வந்து இந்த ஏஜில் வந்து நான் கற்றுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்போது ஆமாம் நான் நல்லா டான்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பரதநாட்டியம் தெரிஞ்ச 4 ஸ்டெப்பை போட்டு காமிக்கிறாங்க. ஸோ விஜயாவும் வாவ் சூப்பர் நல்லா பண்ணுறீங்களே அப்புறம் ஏன் விட்டுட்டீங்க அப்படின்றாங்க. இல்லைங்க கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒர்க் இருந்தனால தாங்க இது ப்ராக்டிஸ் பண்ண முடியலன்னு போது என்ன பிஸ்னஸ்ன்னு போது இந்த மாதிரி இந்த கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறது அப்படின்றாங்க சிந்தாமணி. ஸோ அப்போது இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம விஜயோட ஃப்ரெண்டும் சொல்கிறாங்க, ஆமாம் இவ மருமக கூட அதுக்கு தான் பூ வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் அவளும் பண்ணுறா அப்படின் போது யார் அப்படின்றாங்க. ஸோ விஜயாவுக்கு வந்து அவளெல்லாம் பேர் சொன்ன அளவுக்கு தெரியாதுங்க, அவள் மீனா பூ விற்பா அப்படின் போது ஓ அந்த பொண்ணா, அவங்க அம்மா கூட கோயிலுக்கு பின் வெளியே வந்துட்டு கடை வச்சுருப்பாங்களே, அவங்க அப்பா கூட ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இருந்தாங்களே அந்த பொண்ணா அப்படின்னு சிந்தாமணி கேட்கும்போது ஆமாம் அவ தான் எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச கரகம் அப்படின்ற மாதிரி இவங்க விஜயா பேசுகிறாங்க. ஸோ சிந்தாமணி புரிஞ்சுக்கிறாங்க, ஓ மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆகாதா, இதை வச்சே உன்னை அழிக்கிறேன், எதிரியை வெளியே தேடக்கூடாது வீட்டுக்குள்ளே வச்சு உன்னை அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் குருதட்சணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பூ பழமெல்லாம் கொடுத்தது விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. இந்த சாரீலாம் அழகாக இருக்குது உங்களுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா இவங்க நம்ம வித்யா, ரோஹிணி அப்புறம் ப்ரௌன் மணி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி சார் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணீங்க சார், நல்லா வேலை சார், இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த நேரம் மீனா வர்றாங்க. அவங்க வீட்டுக்கு, வித்யா வீட்டுக்கு வராங்க. ஓ, அப்போ நீங்கள் எல்லாருமே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா, எல்லாரும் சேர்ந்து அத்தையை ஏமாத்திட்டு இருக்கீங்களா, இப்படிலாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ப்ரௌன் மணி இருந்துட்டு ஐயோ எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைம்மா, எல்லாத்துக்கும் ரோஹிணி தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. ஸோ நம்மளோட மீனா கேட்குறாங்க, ஏ ரோஹிணி அத்தை உங்களை எவ்வளோ நம்புறாங்க, உங்களுக்கு இப்படிலாம் ஏமாத்த அசிங்கமாக இல்லையா, இருங்க நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்போது ப்ளீஸ் ப்ளீஸ் மீனா பண்ணாதே, என் வாழ்க்கைக்காக தான் இதை பண்ணுறேன் அப்படின்போது இப்படி போய் சொல்லி ஒரு வாழ்க்கை வாழணுமா நீங்கள், இருங்க நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு மீனா கிளம்புறாங்க. ஸோ ரோஹிணி அவங்க கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்து தள்ளி விட்டுட்டு கதவை பூட்டுறாங்க. ஏய் என்னடி விட்டா ஓவராக பண்ணிட்டு இருக்க, எப்படி நீ சொல்கிற நான் பார்ப்போம், எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேருந்து ஒரு கத்தி எடுத்து குத்த போகிறாங்க. ஸோ மீனா பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி என்ன என் கை பூ பறிக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன், எப்போ பாரு நான் பூ கட்டிட்டு இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த கத்தியை வச்சு இவங்களை குத்த வராங்க. அப்படியே குத்த வர்ற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம ரோஹிணி கத்துறாங்க, ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் மீனா விட்டுரு மீனா, என்னை விட்டுரு, நான் இதுக்கு மேலே இப்படி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இது எங்கே கத்துறாங்கன்னு பார்த்தா அவங்க கனவுல கத்திட்டு இருக்காங்க. ஸோ எப்போதுமே இந்த திருடன் பயந்துக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி ரோஹிணிக்கு ஒரே பயம், எப்போ என்ன மாட்டுவோமோ அப்படின்னு. ஸோ ஒரு கனவுல தான் அந்த மாதிரி நடந்திருக்கு. உண்மையாகவே பயந்துட்டாங்க. பட் அவர் பக்கத்தில் மனோஜ் வந்துட்டு ஏன் என்னாச்சு ஏன் கத்துற அப்படின்போது இல்லை ஏதோ கெட்ட கனவு அப்படின்னு ரோஹிணி சொன்னதும் மனோஜ் ஒரு செருப்பெல்லாம் வெளியே இருந்து எடுத்துகிட்டு வந்து இல்லை ஏதோ பேய் கனவாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த செருப்பை ஒரு தைரியத்துக்கு வச்சிருக்கேன், முட்டா பையில அந்த செருப்பாலே ஒன்று அடிச்சுக்கோடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அடுத்த சீனில் என்ன கட்டுறாங்க அப்படின்னா நம்மளோட ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க, வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க அம்மா வராங்க. ஸோ அவங்க அம்மா கிட்ட வந்து அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா அது சும்மா ஒரு ட்ராமா, அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னாங்களே அந்த ஃபோட்டோ வச்சு ஒரு ட்ராமா க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றக்காக தான் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மாவும் கொண்டு வந்து கொடுத்துட்டு எதுக்கு இது அப்படின்போது அதெல்லாம் ஒரு காரணமாக தான் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. அண்ட் இன்பிட்வீன் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா இவங்க ரோஹிணி வந்து அப்படியே அழுது ஆக்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நம்ம முத்துவுக்கு மட்டும் நம்பிக்கையே இல்லை. நைட்டு முத்து மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம முத்து சொல்கிறாரு, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, இந்த பார்லர் அம்மா எப்போ பாரு வந்து அப்பா கேட்டால் வேர்ல்டு டூர் போயிருக்காரு அப்படின்னு, தாலி பிரித்து கோக்கிறதுக்கு உங்கள் அப்பா வருவாரான்னு கேட்டால் வருவாருன்னு சொல்லிச்சு, அந்த நேரம் பார்த்து ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு சொல்லிச்சு, இப்போ நம்ம மலேசியா போகிற நேரம் அவங்க அப்பாவே இல்லைன்னு சொல்லிச்சு. எனக்கு என்னமோ இதுங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்தா சந்தேகமாக இருக்குது. எப்போல்லாம் நம்ம அவங்க அப்பாவை பற்றி கேட்குறோமோ, எப்போல்லாம் நம்ம மலேசியா போகணும்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் ஏதோ ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்கு, ஏதோ ஒரு ஃப்ராடு தானே இவ பண்ணுறா அப்படின்றத அவர் அப்போவே கெஸ் பண்ணிட்டார். அண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ அவங்க அவங்க அப்பாவோட ஃபோட்டோ கொண்டு வராங்க இல்லையா, ஸோ இந்த ஃபோட்டோவை டெஃபினட்டாக மீனா அண்ட் முத்து அவங்க வீட்டில் பார்த்துருப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக இவங்க மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்க நம்ம டிடெக்டிவ் மூளைக்கு ஒரு வேலை வந்துருச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாப்போம் நாளைக்கு வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.